புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் பொதுமக்களுக்கு ஆன்லைன் மூலம் மோசடிக்காரர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி நோட்டீஸ் வழங்கினர். புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் நாடு முழுவதும் அதிக அளவில் இணைய வழி மோசடிக்காரர்கள் பொதுமக்களை பல வகையில் ஏமாற்றி பொதுமக்களின் பல ஆயிரம் கோடி ரூபாயை பறித்து வரும் நிகழ்வு அன்றாடம் அரங்கேறி வருகிறது. இதனை தடுத்திடும் வகையில் பொதுமக்களுக்கு இணைய வழி மோசடிக்காரர்கள் எப்படிப்பட்ட குற்ற செயலில் ஈடுபடுவார்கள், பொதுமக்களை எப்படி மிரட்டுவார்கள் என்று பொதுமக்களிடம் எடுத்து கூறி அவர்கள் தெரிந்து கொள்ளும் அளவில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை புதுச்சேரி சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா IPS மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மேலும் சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமை தாங்கி காவலர்களுடன் பொதுமக்களுக்கு இணைய வழி குற்றவாளிகளின் செயல்பாடுகளை குறித்தும் குற்றவாளிகளின் நடத்தைகள் குறித்தும் எடுத்து கூறி இதுபோன்ற செயல்களில் குற்றவாளிகள் ஈடுபடுவதாகவும் நீங்கள் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்து நோட்டீஸை பொதுமக்கள் மத்தியில் விநியோகம் செய்தனர். Puducherry cyber crime police.